அலெக்சாண்டர் ட்ரோபனோவ் என்ற இவர் ஒரு இஸ்ரேலியர். Gaza விடுதலை போராளிகளால் பணைய கைதியாக பிடிபட்டு காசாவுக்குள் இவர் கொண்டு வரப்பட்டார். சுமார் நானூற்று தொன்னூற்றெட்டு நாட்கள் காசாவில் இருந்தவர். தான் பிடிபட்டு காசாவினுள் கொண்டுவரப்பட்டபோது தான் உலகின் மிகக் கொடூரமான தீவிரவாதிகளிடம் அகப்பட்டுவிட்டேன், எனது மரணம் என் கண்முன்னே தென்படுகிறது என கதறி அழுதவர் இந்த அலெக்சாண்டர் ட்ரோபனோவ். ஆனால் சென்ற முந்திய நாள் காசாவில் இருந்து இவர் விடுதலை செய்யப்பட்டபோது தான் காசாவில் வாழ்ந்த நாட்களைப் பற்றி எனது உள்ளம் பேசிய உண்மைகள் என்ற ஒரு மடலை காசாவின் சுதந்திர போராளிகளிடம் கொடுத்துச் சென்றுள்ளார். அந்த மடலை ஒரு முறை நான் வாசிக்கின்றேன். நீங்களும் கேட்டுப் பாருங்கள். நிச்சயம் நெகிழ்ந்து போவீர்கள்.
இது global library யின் ஓர் சமூகவியல் ஆய்வு.
நாநூற்று தொன்னூற்றெட்டு நாட்களாக நீங்கள் எனக்கு செய்த பணிவிடைகள் விருந்தாளிக்கு கொடுக்கும் உபசரிப்பை விட உயர்வானது. உங்கள் உபசாரம் என் மனசாட்சியில் நீங்காத ஒரு தடயமாக பதிந்துள்ளது. நான் ஒரு சிறை கைதியாக Gaza பூமியில் இருந்த அந்த நாட்கள் உங்களுக்கு கடினமானதாகவும் துயரம் நிறைந்ததாகவுமே இருந்தது. எனது நாட்டின் இராணுவம் அத்துமீறி நுழைந்து கொடூரமான தாக்குதல் நடத்தி காசாவை கபளீகரம் செய்த போது எங்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் உங்களுடைய உண்மையான வீரத்தை, மனிதநேயத்தை, உயர்ந்த குணத்தை மற்றும் வீரமுள்ள ஆண் தகைமையையும் பறைசாற்றுகின்றன. இறைவசனங்கள் மீது நீங்கள் வைத்துள்ள மரியாதையும் அதை கடைபிடிக்கும் உறுதியும் என்னை பிரமிக்க வைத்தது. கொடூரமான சூழலில் ஒழுக்க விழுமியங்களை நீங்கள் பேணியது நான் மறக்க முடியாத பாடங்கள். நீங்கள் மனித வாழ்வியல் அடிப்படை வசதிகள் மறுக்கப்பட்ட முற்றுகையிடப்பட்ட சுதந்திரவான்கள். நான் உங்களிடம் கைதியாக இருந்தேன். ஆயிரக்கணக்கான உங்கள் உயிர்கள் பலியாகும் வேளையிலும் கூட என் உயிருக்கு நீங்கள் பாதுகாப்பு தந்தீர்கள். தன் குழந்தையின் மீது கருணை காட்டும் ஒரு தந்தையைப் போல என்னை கவனித்தீர்கள். மருத்துவமனைகள் தகர்க்கப்பட்ட நிலையில் நீங்கள் என் உடல்நலம் பாதுகாத்தீர்கள். அமளித்துமளிகளுக்கு மத்தியில் எனது கண்ணியத்தையும் நேர்த்தியையும் காத்து நின்றீர்கள். நீங்கள் உங்களுடைய சொந்த நிலத்திற்காகவும் அபகரிக்கப்பட்ட உரிமைக்காகவும் உயிரை பணயம் வைத்து எனது அரசாங்கத்திற்கு எதிராக போராடும் உங்கள் பிடியில் நான் இருந்த போதிலும் பசியோ அல்லது அவமானமோ என்னைத் தொட நீங்கள் அனுமதிக்கவில்லை. நான் உங்களை காணும் வரையில் வீரத்துக்கான அர்த்தம் எனக்கு தெரியாது. நீங்கள் மரணத்தை புன்னகையுடன் எதிர்கொண்டீர்கள். கொல்லும் மற்றும் அழிக்கும் அனைத்து கருவிகளையும் கொண்ட ஒரு எதிரியை வெற்று உடல்களால் எதிர்கொண்டீர்கள். உங்களுக்கு மத்தியில் சில காலம் நான் வாழ்ந்தபோதே உங்களின் அர்த்தமுள்ள தியாகத்தை கண்டேன். நான் எவ்வளவுதான் பேச்சாற்றல் மிக்கவனாகவும் மொழி புலமையுடன் பேசுபவனாக இருந்தாலும் உங்கள் உயர்ந்த அந்தஸ்தை சிலாகித்து சொல்ல என்னிடம் வார்த்தைகள் இல்லை. உங்கள் உயர்ந்த ஒழுக்க பண்பாட்டைக் கண்டு எனது வியப்பை வெளிப்படுத்தும் வார்த்தைகளை நான் கண்டுபிடிக்கவே முடியாது. உங்கள் இனிய மார்க்கம் கைதிகளை இப்படித்தான் நடத்த கற்றுக் கொடுக்கிறதா? மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்து மனித உரிமைச் சட்டங்களும் உங்கள் காலடியில் மண்டியிடும் வகையில் உங்கள் மார்க்கம் உங்களை உயர்ந்த மனிதர்களாக உருவாக்கியுள்ளது. உயர்வு தரும் உங்கள் மார்க்கம் எவ்வளவு மகத்தானது! நீங்கள் மிகவும் கடினமான தருணங்களில் நீதியையும் கருணையையும் நடைமுறைப்படுத்தினீர்கள். இருண்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலும் கூட கொண்ட கொள்கைக்காக வாழ்ந்தீர்கள். நான் அதற்கு சாட்சியாக உள்ளேன். உண்மையில் நான் சத்தியத்தை அதன் சொந்தக்காரர்களிடம் இருந்தே அறிந்து கொண்டேன். நீங்கள் இந்த நிலத்தின் சொந்தக்காரர்கள் மட்டுமல்ல, கொள்கை வாழும் பூமியின் பெருமானங்களுக்கு சொந்தக்காரர்கள். சத்தியமாக சொல்கிறேன், நான் இனி ஒரு நாள் காசாவிற்கு மறுபடியும் வர நேர்ந்தால் உங்கள் அணியில் போராடும் ஒரு போராளியாக மட்டுமே திரும்புவேன். என்னை நம்புங்கள். இப்படிக்கு அலெக்சாண்டர் ட்ரோபனோ.